என்ன காப்பாத்து, போலீஸ் என்ன துரத்துது.
ஐயோ, என்னடா செஞ்ச?
ஐயோ, காரணத்தெல்லாம் அப்புறம் சொல்ற. ஒளியறது இடம் கூட எங்க ஒளிஞ்சா? ஐயோ, எங்க ஒளியலாம்? இதுல தலை குறையும் உடம்பு தெரியும்.
ஐயோ,
இங்கெல்லாம் ஏற முடியாதுக்கா. போட்டு போட்டு போட்டு. உலகாக்கு காரம் உண்டு.
எங்க மணி?
மணி ஏன் கேக்குறீங்க?
மணியாளர் பணம் 2000 ரூபாய் கையாடிட்டான், அதனால கைது பண்ண வந்திருக்கோம்.
ஐயோ, இங்க வரவே இல்லைங்க.
நாங்க அவன் உள்ள வந்தா பார்த்தோம். ஏய், இங்க இரு, இங்க வா.
இங்க இல்ல, இங்க இல்ல, பாத்தீங்களா? அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல. ஐயோ, இல்ல இல்ல, இங்க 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 இல்ல, இங்க இல்ல, அங்கே இல்ல.
கான்ஸ்டபிள், அந்த ரூம்ல பாரு.
ஒரு கட்சி இருக்குதா?
இன்ஸ்பெக்டர் ஐயா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தம்பியா, அறியாத புள்ள தெரியாம தப்பு பண்ணிட்டான். ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு வேணா ஒரு 50 100 கொடுத்துறேன், விட்டுருங்க ஐயா.
பணத்தை கையாடல் பண்ணிட்டு எங்களுக்கு கமிஷன் கொடுக்க பாக்குறீங்களா? இனிமே தடுத்த லஞ்சம் கொடுக்க வந்தேன்னு உன்னையும் உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
தம்பி தம்பி, 2000 ரூபாய் எங்கடா வச்சிருக்க?
அதை கேட்கற நேரம் ஐயா.
தம்பி, ஐயோ ஐயோ, ஊரெல்லாம் சிரிக்கும்படியா பண்ணிட்டாங்க.
என்ன விஷயம்?
உங்க மச்சனை மணியாடர் பணத்தை திருடிட்டானா, அதனால கைது பண்ணி கூட்டு போறாங்க.
அடே, நல்ல செய்தி சொன்னீங்க. நான் இவ்வளவு சீக்கிரத்தில் நடக்கும்னு எதிர்பார்க்கல. சரி, நீங்களாம் போங்க, வந்த வேலையை முடிஞ்சிருச்சுல்ல, போங்க. அம்மா போங்க. ஐயே
வாங்க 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 வாங்க, உட்காருங்க. என்னங்க மத்தியானம் சாப்பிட கூட வராம அப்படி என்னங்க வேலை? செவத்தை வச்சுட்டானே சித்திரம் வரையணும். உங்களை விட்டா எனக்கு வேற யாருங்க இருக்கிறாங்க?
கொஞ்சம் சொல்ல விடதான் இருக்கேன். நீ எந்த சம்சாரம்னு பார்த்தேன்.
எந்த சம்சாரம்னா அது என்ன கதை? எனக்கு தெரியாம அப்படி வேற நடந்துட்டு இருக்கா? உண்மையை சொல்லுங்க.
அதுக்கெல்லாம் வசதி வேணும்டி. நான் அப்படி இல்லை, ஏதோ வெந்தயத்தின்னு ஓட்டி விதி வந்தா காகலாமேன்னு இருக்கிறேன். அந்த சம்சாரமும் நீதான். ஆனா அவ இப்படி இல்லை, உன்ன மாதிரி திட்ட மாட்டா, அதட்ட மாட்டா, அன்பா பேசுவா.
என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. அது ஒரு விதமான ஆவி உலகம், யாரு கண்ணுக்கும் தெரியாது. இன்னைக்கு நீ அவள மாதிரி பேசின உடனே எனக்கு சந்தோஷம் தாங்கல. அதனாலதான் அந்த சம்சாரமானு கேட்டேன். அது இருக்கட்டும், என்ன விஷயம்?
உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணுங்க.
அதானே பார்த்தேன்.
என்னங்க நீங்க, உங்களை விட்டா எனக்கு வேற யாருங்க இருக்கிறாங்க?
தற்சமயம் யாரும் இல்ல.
என் தம்பி பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன், ரோட்ல அடிச்சு இழுத்துட்டு போனாங்களே.
2000 ரூபாய் மணி ஆர்டர் பணத்தை அவன் எடுத்துக்கிட்டான்னு சொல்றாங்க. அவன் என்னடான்னா அக்கா அக்கான்னு கதறான்.
2000 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்து வச்சானா?
உங்களுக்கு தெரியாம அதெல்லாம் நான் வாங்குவேனா? என்னங்க என்னங்க, நீங்க தாங்க எப்படியாவது எஸ்பிஐ கிட்ட சொல்லி என் தம்பியை வெளியே கொண்டாடணும்.
சுத்த இத போய் அவர்கிட்ட சொன்னா உன் தம்பி ரூமுக்கு பக்கத்துல எனக்கு ஒரு ரூம் போட்டுருவாரு. வேணா ஒண்ணு செய்யலாம், நீ தினம் கோழி குழம்பு வச்சு கொடு, நான் கொண்டு போய் உன் தம்பிக்கு ஜெயில கொடுத்துட்டு வரேன். ஆமா, 2000 ரூபாய்க்கு எத்தனை கோழி வாங்கலாம்?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறேன். எஸ்பிஐயாவை விட்டுருவான். அவர் மாமனார் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லுங்க.
இந்த அவர்கிட்ட போய் சொன்னா மகாத்மா காந்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் யார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்டே தருவாரு.
சரி, அவரை விட்டுருவோம். அவர் தம்பி வக்கீல் ஐயா இருக்காரு,
அவருக்கு வருமானம் இல்லாம இருந்தாரு. இத போய் அவர்கிட்ட சொன்னா இந்த கேஸ நான் நடத்துறேன்டான்னு சொல்லி உன் தம்பிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருவாரு.
அப்படின்னா இந்த விஷயத்துல எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டீங்களா?
அட என்னடி, வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குது, இதுக்கு போய் வருத்தப்பட்டு இருக்கிற?
இந்த பாருங்க, கடைசியா கேக்குறேன், எஸ்பி கிட்ட போய் நீங்க இதுக்கு ஒரு முயற்சி பண்ண முடியுமா முடியாதா?
இந்த ஜென்மத்துல முடியாது.
முடியாதுல்ல? நல்லா கேட்டுக்கையா, இனிமே இந்த வீட்டுல என் கையால உனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்.
இத்தனை நாள் என்ன நீயா கொடுத்த, நானா தான் எடுத்து கொடுத்தேன். இனிமேல அப்படியே குடிச்சுக்கிறேன். நானே மாத்திரம் மறைச்சு வைக்கிறாங்க. வாழ்விலோ திருநாள் இன்றே, வாழ்விலோ திருநாள்.
என்ன இன்னைக்கு ஒரே குஷியா இருக்க?
சந்தோஷத்துக்கு குறைச்சல. இன்னைக்கு நம்ம வீட்டுல வடபாயாசம் தான்.
என்ன விசேஷம்?
என் மச்சனை போலீஸ் தள்ளிட்டு போயிடுச்சு.
எதுக்கு?
மணியாடுற பணத்துல கையை வச்சு உழப்பிட்டான்.
அடப்பாவி, அவனுக்கே எந்த புத்தி?
புத்தியா தொழிலே அதான். என்ன
என்ன
என்னமே வாயில இருந்து ஒரு அனல் வருது.
நெருப்ப முழுங்கி இருக்கேன், பட் பெர்மிட் வச்சிருக்கேன்.
எனக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கூடாதா?
உனக்கு ஏன்டா அந்த பழக்கம்? நான் செத்தவளை நினைச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் சாக வேண்டியவளை நினைச்சு, சாக வேண்டியவளை நினைச்சு குடிக்கலாம்னு கேட்டேன். உட்காந்து உட்காந்து. என்ன எஸ்பி ஐயா பாத்தியா, என்ன சொன்னாரு?
பார்த்தேன் இல்லைண்டா,
என் ஃப்ரெண்ட் சந்தோஷ் இருக்கானே, லைஃப்ல பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த அளவுக்கு உயர்ந்தவன். Is really very great. சும்மா சொல்லக்கூடாது, ஒரு டிகிரி வாங்குறதுக்காக வாழ்க்கையில எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? சொன்னா நீ நம்ப மாட்டே.
நீ சொல்லுங்க, நான் நம்புறேன். சின்ன வயசுல என்ன செய்யறது செஞ்சுட்டு தைரியமான கேட்க இன்னைக்கு நான் என்ன காதுல கேட்கறதெல்லாம் கேட்டு ஊருக்குள்ள போய் தமுக்கு அடிக்கிற தமுக்கு உன் காதுல. ஐயோ, நீ அழுகிறத இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன். நீ கண்டாரி நல்லா இந்த புருஷன் உண்டாக்கி ஆளுக்கு ஒரு கட்சியா பிரிச்சுட்டே. நீ உருப்பிடுவியா? நீ விளங்குவியா? விளங்குவியா? உருப்பிடுவியா? ஏன் புத்திய செருப்பால அடிக்கிறேன்? புருஷன்னு பேரை வச்சுட்டு இவ்வளவு காலம் நனஞ்சே கிடந்த பாரு. உன்னை வைக்கிற இடத்துல வச்சிருந்தா வந்திருக்குமா இந்த? இனிமே இந்த வீட்டுல நான் தான் ஆம்பளை, நான் வச்சதான் சட்டம், நான் சொல்றதான் நீ கேட்கணும். எண்ணி 10வது மாசம் இந்த வீட்டை தொட்டி கட்டணும். கட்டுறியா சொல்லு. இங்க வா. மூணு சுத்தி சுத்தி என் காலில் விழு. மூணு தடவை என்ன சுத்தி என் காலில் விழு. இத்தனை நாள் ஊரை சுத்தின, இப்ப என்ன சுத்து? வாழ்க்கையிலேயே முதல் தடவையா உன் வாயால என்ன அத்தான்னு கூப்பிடு.
அத்தா.
வாழ்க்கையிலே முதல் தடவையா வெக்கப்பட்டு தரகுனி. வாழ்க்கையிலே முதல் தடவையா உன் கண்ணத்தை என்கிட்ட காட்டு. இப்படித்தானே எனக்கு வலிச்சிருக்கும், இப்படித்தானே எனக்கு வலிச்சிருக்கும்.
என்ன சொல்றீங்க?
உனக்கு காது கேட்கலையா? சுத்தம் சொல்லையே இல்லை. இனிமே நீ எங்க வேணாலும் போய் ஒட்டு கேளு.
மகளே.
அப்பா சாமி,
என்னை உனக்கு தெரியவில்லையா?
தெரியலையே சாமி.
நான் தான் மணி.
மணியா?
அக்கா, நான் தான் உன் தம்பி மணி.
அட தம்பி மணி, ராஜா, கண்ணு, இத்தனை வருஷமா எங்கடா இருந்தே?
எல்லாமே நான் தான்.
இது என்னடா இது வேஷம்? போலீஸ் இன்னமா உன்னை திரத்துது?
அக்கா, இது வேஷம் அல்ல. இப்போது நான் மணிமந்திர தவயோக சுவாமிகள்.
அப்படியா? உட்காரு.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
உன்னை பார்த்து 15 வருஷம் ஆயிடுச்சே.
ஜெயில இருந்து வெளியில வந்து எங்க போனேன்னு கூட தெரியல. உயிரோட இருக்கிறியா இல்லையான்னு கூட எங்களுக்கு சந்தேகமா போச்சு.
அந்த சந்தேகத்துல எனக்காக ஒன்னும் காரியங்கள் செஞ்சிடலையே.
இல்லையே, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த கோலத்துல வந்திருக்கிறியடா பாவி.
இப்ப நான் பாவி இல்லக்கா, பாவிங்களை ரட்சிக்கிறேன். சும்மா தானே இருக்கேன். நீ என் காலில் விழுந்து விபூதி வாங்கிக்க. யோசிக்காது. உன்னை விட நான் வயசுல சின்னவன், ஆனா ஞானத்துல மூத்தவன். விழு விழு விழு.
காலையா அவ்வளவு சொல்ற?
ஆமா.
ஏண்டா பாவம் இல்ல?
ஐயோயோ, நான் கொடுத்தா பாவமே இல்லை. விழு விழு.
சரி,
நல்லா
சாமி, என் பொண்டாட்டி கூட சேர்த்து என்னையும் ஆசீர்வதிக்கணும்.
மங்களம் உண்டாகட்டும் மகனே. மகனே, தூங்கி விடாதே, எழுந்துரு.
இப்ப இப்ப முந்தி மாதிரி விழுந்தா எந்திரிக்க முடியல சாமி.
வயசாகி போச்சு, கலடு.
அங்க மாத்திரம் இளவட்டம் தாண்டவம் ஆடுது. உன்னை விட ரெண்டு முடி அதிகமா நடச்சிருக்க, அவ்வளவுதாண்டி. சாமி, உங்களை மாதிரி புண்ணிய ஆத்மாக்கள் இந்த வீட்டுக்கு வர்றது ரொம்ப அபூர்வம். ஏன்னா முடிச்சவைக்கு முள்ள மாதிரி பிக் பாக்கெட் அடிக்கிறவன், மணி ஆர்டர் பணத்துல கை வைக்கிறவன் இப்படித்தான் வந்து போயிட்டு இருந்தானுங்க. ஏன்னா இந்த குடும்ப ராசி அப்படி.
தம்போ,
சாமி, இப்ப எங்க இருந்து வர்றீங்க?
பத்ரிநாத்திலிருந்து.
கத்திரி நாட்டா?
கத்ரிநாத் அல்ல மகனே, பத்ரிநாத்.
அது எங்க இருக்கு?
மேலே.
மேல இருந்தா வர்றீங்க?
மேலே என்றால் இமயமலை மேலே இருந்து வருகிறேன்.
உடம்பு ஜில்லுன்னு இல்லையே.
இப்போது இறங்கி விட்டேனே, சுடும்.
சாமி, இன்னும் இங்க எத்தனை நாள் தங்குறதா அபிப்பிராயம்?
அது பக்தனின் மனதை பொறுத்திருக்கிறது.
அப்ப அரிசியை பார்த்துட்டு சொல்றேன். சாமிக்கு சொந்த ஊர் எது?
இந்த பூகோள உருண்டை.
அடாடாடாடா, போஸ்ட் ஆபீஸ்ல முத்திர குத்துற மாதிரி கேட்கிற கேள்விக்கு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்றீங்களே.
அது அனுபவம் பேசுகிறது.
என்னங்க நீங்க புரியாம கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு? நம்ம மணி இல்ல மணி.
பெரிய ஆராய்ச்சி மணி. உன் தம்பியை பத்தி சாமி கிட்ட கேட்க போறியா? அந்த பிராடு பையன் எந்த ஒரு ஜெயில சில்வர் ஜூப்ளி கொண்டாடிட்டு இருக்கிறானோ?
மகனே மகனே, நீ நினைப்பது போல் அவன் ஒன்றும் அப்படி ஒரு டெட் லெட்டர் அல்ல. அவன் வாழ்க்கை இன்சூரன்ஸ் பார்சல் போல பத்திரமானது.
சாமி யாருன்னு தெரிஞ்சுக்காமையே பேசிக்கிறதா எப்படி?
குறுக்க கேட்காது, எனக்கு தெரியும். சாமி, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன்.
எதுவா இருந்தாலும் 4:20 முன்னாடி கேட்டுவிடு.
அதென்ன 4:20? எங்க ஏரியாவில லெட்டர் கிளியரன்ஸ் டைம் 4:20. எதை எடுத்தாலும் போஸ்ட் ஆபீஸ் பாஷையிலேயே சொல்றீங்களே.
அதற்கு மேல் டெலிவரி கிடைச்சது, அதற்கு மேல் நேரம் நன்றாக இல்லை, அதற்காக சொன்னேன்.
இப்ப கேக்குறேன் சாமி, எங்க முதலாளி மக கோயில அம்மாவும் அவங்க புருஷனை சண்டை போட்டு பிரிஞ்சு 15 வருஷம் ஆச்சு.
அது எனக்கும் தெரியும்.
நீங்க சாமியாச்சே, உங்களுக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் கழிச்சு அந்த கோயில் அம்மாவுடைய புருஷனும் பிள்ளையும் இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க.
நிஜமா வாங்க, நீங்க பாத்தீங்களா?
நான் தானே அவங்க ரெண்டு பேருக்கு வீடு பார்த்து வச்சுட்டு வர்றேன். நான் இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் அந்த பிரிஞ்ச குடும்பம் ஒண்ணு சேருமா?
அதுல என்னங்க சந்தேகம்? நிச்சயமா அவங்க ஒண்ணு சேரத்தான் போறாங்க.
என்ன நீ சாமியார் வாய மூடிட்டு இருக்கிற, நீ என்னமா அவளை திட்டவட்டமா சொல்ற?
நீங்க என்னங்க எப்படி எப்படியோ இருந்த என் தம்பியே மாறிட்டான்.
யாரு உன் தம்பியா? அந்த அயோக்கிய பயலா? அவனாவது மாறாதாவது.
யூனிஃபார்ம்ல இருக்கவன் பாரு, இல்லாட்டா நடக்கிறதா வேற.
யூனிஃபார்மா? ஏண்டி சாமியார் பேசுறத கேட்டா உன் தம்பி பேசுற மாதிரி இல்ல?
மாதிரி என்னங்க, என் தம்பியே தான்.
ஏண்டா இதை எந்த சாமியாக்கார திருடிட்டு வந்த? அந்த ஆளு ஒண்ணுதான் தச்சு வச்சிருந்திருப்பான்.
இல்லத்தா, இப்பெல்லாம் திருடிட்டு என்னால ஓட முடியல, மூச்சு வாங்குது. அதனால தொழில இருந்து ரிட்டையர் ஆயிட்டேன். என்ன மன்னிச்சிரு.
உன் காலில் போய் விழுந்த பாரு. ஏன் காலில் விழுறான்?
நான் ஞானத்துல மூத்தவன்.
டேய், உன் காலில் விழுந்திருக்கேன், நீ பதில் கொடு.
எங்க
உங்க அக்கா ஒரு எக்ஸாக்ட், நீ ஒரு ஓமன். உங்க ரெண்டு பேருக்கு இனிமே நான் தான்.
பாம்பு
சாமியை இறக்கி விடுங்க.
எந்திரிடா.
எந்திரிடா. தாடி சொந்தமா ஒட்டினதாடா.